உங்களுடைய சண்டையில் மகன் அல்லது மகள் அல்லது உங்கள் அப்பா அவங்க அப்பா யார் எந்த விதமான மூணாம் மனிதரை வந்து இன்க்ளூட் பண்ண விடாதீங்க. முக்கியமாக பிரச்சனைகள் வந்து அடுத்தவர்களால் தான் நடக்குது. ரெண்டாவது, அடுத்த லெவல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் அக்செப்டன்ஸ். ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட், பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நெகட்டிவான விஷயங்கள் குறைஞ்சிருந்தாலும் அதிகமாக இருந்தாலும். Second level acceptance. Acceptance வந்து இந்த ஃபேமிலி நடக்கணும், நான் விட்டு கொடுக்கறது தான் வாழ்க்கை. என்ன ஆகிட போகுது, 50 வயசு வரைக்கும் கத்த போகிறாங்க மாமியார், அதுக்கு மேலே அந்த அம்மாவோட திடகாத்திரம் குறையும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவனோ மனைவியோ வந்து என்னன்னா ஒரு 50-55 வயசுக்கு மேலே உடல் பிரச்சனைகள் வரும்பொழுது தான் தெரியும். நம்ம சுற்றி இருந்தால் நம்ம எல்லா நாளும் வந்து வெளியில் போய் சுற்ற முடியாது, எல்லா நாளும் நண்பர்களோட இருக்க முடியாது. வீட்டுக்கு வரணும், அடைய போகிற கோழி மாதிரி வீட்டுக்கு வரணும். நம்ம கூட கடைசியாக இருக்கிறது கணவன் தான், மனைவி தான். அதனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்செப்டன்ஸ், அப்போ அக்செப்ட் பண்ணணுங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வந்து நான் அக்செப்ட் பண்ணுறேன். என்னுடைய அப்பா அம்மாவை நான் ஏற்றுக்கொண்டேன், அவங்க குறை நிறைகளோடு நான் ஏற்றுக்கொண்டேன். என் குழந்தை வந்து ஒரு பிரச்சனையோடு இருக்குது, அதை நான் ஏற்றுக்கொண்டேன், அதை நான் ஒதுக்கலை. என் சுமை சரி, ஒரு பிரச்சனையோடு என் மனைவி இருக்காப்புல, அவங்களுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இல்லை ஒரு உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை என் கணவனுக்கே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் விட்டுட்டு போயிட முடியாது.